ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் கலை பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை மாவு எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, பச்சரிசி மாவு, ரவை, கோதுமை மாவு, மிளகா வத்தல் பொடி, தக்காளி, அப்புறம் அரைக்கிறதுக்கு ஜாரு. இந்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இதை அளக்கிறதுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. முதல்ல பச்சரிசி மாவு ஒரு டம்ளர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரவை ஒரு டம்ளர், கோதுமை மாவு மட்டும் ஆஃப் டம்ளர் போடுங்க. அந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலே தண்ணி வேண்டாம். இது கூடவே தக்காளியை நறுக்கி வச்ச தக்காளியை போட்டுருங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சும் ஒரு 10 பல்லு பூண்டும் போட்டுருங்க. அதுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ 2 ஸ்பூன் மிளகா வத்தல் பொடி போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து போட்டு நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணிடுங்க. நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு வாளியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மாவு பதத்துக்கு கலக்கிட்டு கொஞ்சோண்டு சோடா உப்பும் நம்ம நார்மல் உப்பு நம்ம தேவைக்கு போட்டுக்கலாம். இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. அதுக்குள்ளே அதுக்கு தேவையான சட்னி அரைச்சிட்டு வந்துடுவோம். பொட்டுக்கடலை சட்னி தான் வைக்க போகிறோம். தேங்காய், பொட்டுக்கடலை, மிளகா, இஞ்சி, புளி, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து கட்டி சட்னி தான். அந்த தோசைக்கு அதான் நல்லாயிருக்கும். கட்டித்தன்மைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு தாளித்து அந்த சட்னியில் கொட்டிடுங்க. இதுக்கிடையில் மாவு நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கும். அதை நம்ம சுட போயிடலாம். இப்போ மாவை பார்க்கலாம். மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு, நைஸாக இருக்குது. இதில் நான் இப்போ கருவேப்பிலை மட்டும்தான் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி போட்டு சுட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வெங்காயம் போடலை. கல் அடுப்பில் வச்சு காஞ்சதும் அழகாக அடை தோசை ஊற்றுற மாதிரி விரித்து ஊற்றுங்க. அங்கங்கே ஓட்டையாக இருந்தால் தான் அந்த இடத்துல கிறிஸ்பினஸ் வந்து அந்த தோசை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகுது. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றினா போதும். தோசையை திருப்பி போடலாம். இப்போ ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம்.
திருப்பி போட்டாச்சு. இப்போ சுவையான தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தட்டில் எடுத்து வச்சு சூப்பராக சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். கலரே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வெங்காயம் சேர்த்தா இன்னும் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இதை அப்படியே நம்ம தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கெட்டி சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதான் வியூவர்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.